எப்பவும் போல் இன்றைக்கும் வெளிலே சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு சொன்னேன்னா, எனக்கு கிரில் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. எனக்கு சிக்கன் இந்த மாதிரி சாப்பிடணும், அதுவும் இல்லாமல் மயோனஸ் கூட தான் சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. என்னன்னு தெரியல, இன்றைக்கி எனக்கு அது தோண ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டார். அதுக்கப்புறமா ஆர்டர் போட்டு கொடுத்தாங்களா, அதில் தூவிருக்க மசாலா அது கூட சேர்த்து மயோனஸ் தொட்டு சாப்பிட்டா அப்பா அப்படி ஒரு டேஸ்ட். அதுவும் இல்லாமல் இந்த மேலே தூவுறாங்க பார்த்தீங்களா, அந்த மசாலா தான் ஒரு ஸ்பெஷல். அது கூட சேர்த்து ஆனியன் வித் லெமன் கொடுத்துருந்தாங்க லைட்டாக. அதெல்லாம் பிழிஞ்சு விட்டு அதை சாப்பிடும்போது இருக்குது பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பட் ஆனால் அந்த அளவுக்கு மயோனஸ் சாப்பிடக்கூடாது. நான் மயோனஸாக உள்ள சாப்பிட்டுட்டு இருந்தேன். அந்த ஒரு கப் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், அந்த ஒரு கப் ஃபுல்லாகவே நான் தான் காலி பண்ணேனே. அது ஃபுல்லாக அதையே சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா அது அப்புறம் கத்திகிட்டே இருந்தார், இவ்வளோ மயோனஸ் சாப்பிடக்கூடாது, இவ்வளோலாம் சாப்பிட்டேன்னா இன்னும் ரெண்டு பயங்கரமாக வெயிட் போட்டுருவேன், இதனால தான் அதிகமாக வெயிட் போடுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார். நான் அவ்வளோதான் அப்படின்னு. அப்புறம் சிக்கன் ரைஸ் வந்துச்சு. நம்ம மசாலா சிக்கன் ரைஸ் எல்லாமே இந்த ஒயிட் கலரில் கொடுக்குறாங்க பார்த்தியா சிக்கன் ரைஸ். இந்த மசாலா இந்த ரெட் கலர் இதுவெல்லாம் போட்டு கொடுக்குற சிக்கன் ரைஸை விட நான் நிறைய இதுவில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். இந்த மாதிரி ரெட்டு அந்த இதுவும் இல்லாமல் இந்த மாதிரி கொடுக்குற சிக்கன் ரைஸில் ஒரு மாதிரி ஏதோ ஒரு டேஸ்ட் ஒட்டிகிட்டே இருக்குது. அது சாப்பிடும்போதே என்ன மசாலாவே இல்லாமல் என்ன ஒயிட் கலரில் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் எனக்கு ஃபஸ்ட்டெல்லாம். பட் ஆனால் டேஸ்ட் வைஸ் அதை விட இது சூப்பராக பெட்டராக இருக்குது. அதுவும் பாஸ்மதி ரைஸில் அந்த சிக்கனில் என்னமோ டேஸ்ட் இருக்குது. அந்த ஒரு கப் மயோனஸ் முடிஞ்சு எனக்கு ரெண்டாவது கப் மயோனஸ் கொடுத்தா தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வாங்கினேன்.